Hello friends, welcome back to my channel London View KP. நீங்கள் இப்போ தான் முதல் தரம் இந்த காணொலிக்கு வாரீங்களா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் இது போன்ற சுவாரஸ்யமான காணொளிகள் உங்களை வந்து சேரும். இது வந்து வல்வை கோடை திருவிழாவில் நாங்கள் பதிவு செய்த இரண்டாவது காணொளி. முதலாவது காணொளிக்கு நீங்கள் தந்த அமோக ஆதரவுக்கு மிகவும் நன்றி. இந்த காணொளியில் நாங்கள் அந்த பகுதி 2ல் அன்றைக்கு எடுத்த காணொளிகளை தான் மிச்ச பதிவுகளை இங்கே பதிவு செய்ய போகிறோம். வாங்கோ இந்த காணொலியை பார்ப்போம். நாங்கள் London View KP சேனல்லேருந்து வந்திருக்கிறோம்.
Thank you அக்கா.
உங்களோட சேனலை பற்றி ஏதாவது உங்களோட பிஸ்னஸை பற்றி ஏதாவது சொல்கிறேன்னா?
கம்பெனி நேம் வந்து தீபாரம் money transfer and parcel service. நாங்கள் வந்து 4 விதமான ஐட்டம் செய்கிறோம்.
ஆஹா ஆஹா
பார்சல் சர்வீஸ் செய்கிறோம். ஸ்ரீலங்காவுக்கு கப்பலில் போடுறது, ஃப்ளைட்டில் போடுற பார்சல் செய்கிறோம்.
ஆஹா ஆஹா குட்.
குவிக் டெலிவரி பண்ணுறோம். மணி ட்ரான்ஸ்ஃபரும் செய்கிறோம். டைரெக்டாக நாங்கள் டெபாசிட் பண்ணி தருவோம்.
ஆஹா ம் ஆஹா
India, Sri Lanka and other Europe கண்ட்ரீஸில் நாங்கள் செய்கிறோம். தென் வந்து கரன்சி எக்ஸ்சேஞ்சும் பண்ணலாம். நம்மக்கிட்ட 5 branches இருக்குது லண்டனுக்குள்ளேயே.
பண்ணலாம். Right right good. ஆஹா ஆஹா ஆ ம்
க்ராய்டன், வெம்ப்லி, லூசியம், ஹெய்ஸ், அப்புறம் வந்து ஈஸ்ட் ஹாம்ல புதுசாக இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஆஹா ஆ
ஸோ எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே எல்லாமே செய்யலாம். ஏர் டிக்கெட்டிங்கும் நாங்கள் செய்து தரோம்.
Very good.
So நாங்கள் நம்ம தமிழாட்கள் செய்கிறோம், சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
ம் கட்டாயம் கட்டாயம்.
ஏதாவது ஒன்றுன்னா நீங்கள் கால் பண்ணீங்கன்னா தமிழ்லேயே எல்லாருமே ஆன்சர் பண்ணுவாங்க. கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
வெரி குட். நாங்கள் உங்களோட அந்த நம்பரை காட்டுறோம் எங்களோட சேனலில்.
என் நம்பர் எடுத்துக்கலாம். நீங்கள்
இதில் இருக்குது நம்பரையும் காட்டுறோம். உங்களோட பார்சல் சர்வீஸ் ஸ்ரீலங்காலேருந்து இங்கேயும் போடலாமா, இங்கேருந்து அங்கே போகிற மட்டுமா?
பார்சல் சர்வீஸ் நாங்கள் இப்போ செய்துட்டு இருக்கோம்.
ஆஹா
இந்தியாவில் நமக்கு பிரான்ச்சஸ் இருக்கு. இந்தியா சென்னையும் திருச்சியிலையும் ஆஃபீஸ் இருக்கு.
வெரி குட்.
அங்கேருந்து பார்சல் அனுப்புறதுன்னா அங்கேருந்து செய்யலாம்.
ஆ வெரி குட்.
அது 4 to 5 டேஸ்ல வரும். சென்னை டு யூகே வரும். Okay, thank you. Thank you. பேர் ஜெயினுல்.
ஜெயரூபன் நன்றி தம்பி.
எத்தனை அப்பம் அக்கா இன்றைக்கு? ஓகே, நாங்கள் London View KP சேனல்ல இருந்து வரோம். எத்தனை அப்பம் இன்றைக்கு சுட்டுட்டீங்க? 2000 தாண்டிட்டு. Very good. Excellent. London View KP சேனல்ல இருந்து வந்திருக்கிறோம். உங்களோட இந்த கடையை பார்க்க நல்ல வடிவா இருக்குது. எவ்வளவு காலம் இந்த பிசினஸ் வச்சிருக்கீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட 2-3 வருஷமா செய்கிறோம்.
ஆஹா. உங்கள்ட்ட ஆன்லைன்ல எல்லாம் வேண்டலாமா, இல்லாட்டி இப்படி வந்து தான் நேரம் வேண்டணுமா?
இதை நாங்கள் ஆன்லைன் செட்டப்புகளை கொண்டு வர இல்லை. எங்க நேம் வந்து யூகே சில்க் தான் எங்களுடைய நேம்.
UK silk.
UK silk.
ஆஹா. கடை வச்சிருக்கீங்களா எங்கேயாவது?
இல்லை, நாங்கள் வீட்டெல்லாம் வச்சு
வீட்டான் வச்சு செய்றீங்க. ஓகே. அப்போ உங்களோட என்னென்ன தொடர்பு கொண்டு வர யாரும் ஆர்டர் பண்றேன்னா அப்படி ஆர்டர் பண்ணலாம்?
எங்களோட வாட்ஸ்அப்பில் பண்ணலாம், இல்லை இந்த டெலிஃபோன் நம்பரில் இது பண்ணலாம்.
ஆஹா. உங்களோட கார்டு ஏதாவது இருந்தா தாங்க, நாங்கள் சேனல்ல கீழே போட்டு விடுறோம்.
ஓ, கார்டு இருக்கு உங்களுக்கு.
ஃபோன் நம்பரோட நான் அவர்கிட்ட வேண்டி கொண்டு போகிறேன், அதை போட்டு விடுறேன். ஓகே, நன்றி அண்ணா. உங்களோட நான் உங்களோட ஷாப்பை
Thank you.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சொப் பண்ணி போல் எடுக்க ஃபர்ஸ்ட் செகண்ட் போகுதோ போயில்லையோ அடிச்சுட்டா அலுவல் முடிஞ்சுது. என்ன ஏன்னா கீப்பருக்கு அந்த ரியாக்ஷன் டைம் கொடுக்கக்கூடாது. இப்போ அன்னைக்கு
எனக்கு ஒரு போல் கிடைச்சது. இப்போ ஒரு டொச் பண்ணல, எனக்கு பயம் வந்துட்டுன்னா டொச் பண்ண கால் போயிரும். நான் வந்து சரியான ஸ்பீடாக வந்து கீப்பர் அதான் அடிச்சுன்னா சரி வரும்.
இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை.
மற்ற
இப்போ உங்களுக்கு லக் இருந்தால் போகும், இல்லைன்னு சொன்னால் போகாது.
கிரவுண்டும் ஈரமாக இருக்கு, பால் ஸ்பீடாக தானே வரும்.
என்ன ஸ்கோர் சன்ரைஸோட?
1-1. அது பெனால்ட்டி ஒன்று கையில உள்ளுக்கு நிற்க கையில வந்து ஒரு அது பெனால்ட்டி இல்லை, பெனால்ட்டி
அடே அப்போ இப்போ உங்களுக்கும் எங்களுக்கும் வரப்போகுது திரும்பவும்.
இல்லை. 1-1 நாங்கள் எங்களுக்கு வராது வராது.
1-1 எங்களுக்கு ட்ரோ.
நாங்கள் குரூப் தானே வந்தாங்க.
நாங்கள்
ஓகே ஓகே, நீங்கள் வின்னரா இப்போ?
நாங்கள் வந்து வின்னர் இல்லை, ரன்னர்.
ரன்னர். அப்போ நாங்களும் ரன்னராக தான் பிரச்சனை
நீங்க வின்னர் ஆயினீங்கன்னா வர இல்லை, நீங்களும் வந்து
நாங்கள் தெரியா மற்ற டீம்ல ரிசல்ட்ஸ் தெரியாது.
இல்லை இல்லை. ஏன்னா சன்ரைஸ் வந்து அவங்க 4 கோல் அடிச்சாங்க. அப்போ நீங்கள் ரன்னர், நீங்கள் ரன்னர்.
நாங்கள் ரன்னர் தான். நாங்கள் ரன்னர்.
அப்போ நாங்கள் ரன்னராக தான் பெறணும்,
ரன்னராக வந்தால் மீட் பண்ண மாட்டோம், வின்னராக வந்தால் மீட் பண்ணுவோம்.
இல்லைன்னா வின் தானே. என்ன ஃபைனலில் வந்து மீட் பண்ணுறது ஓகே, யார் வேண்டாம் எல்லாம் ஒன்று தானே. ரன்னரில் வந்து
ரெண்டு கப் ஹோம். நோர்வேக்கு ரெண்டு கப் ஹோம்.
கட்டாயம் ஒரு கப் பெறும் தானே, யார் வேண்டாம் என்ன?
கொண்டு போகணும், வந்தது கொண்டு போகணும் கப்ப.
ஏன் அதான் முக்கியம்.
நோர்வே கொண்டு போவோம்.
நோர்வே கொண்டு இல்ல வளமையா கொண்டு போறது நாங்க தான்.
ஒரு நாடு பார்க்க நோர்வேல தான் நிறைய டீம்.
ஓ இப்போ ஓவரேஜ்ல இருந்து வந்திருக்கு. ஓவரேஜ்ல இப்போ நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள ஒரு
8 டீமு கிட்ட இருக்கு.
8 டீம்னா குவன் கிட்டத்தட்ட ஒரு 100 பிளேயர்ஸ் நிற்கிறோம் நோர்வேக்காரர்.
அண்டர் 17
ஒரு பேருக்கிட்ட இருக்கு.
அண்டர் 13 வந்தது, அண்டர் 15 வந்தது, ஓவரேஜ் அண்டு 18+. அதை விட ஓ 40 2 டீம், ஓ 50ல் 2, ஓ 55ல் 2 டீம். அண்ணா ஜோதிச்சு பாருங்க, ஓவர் 100
பீப்புள் வந்து
100 பேருக்கிட்ட இருக்கு. அதை விட வந்தாங்க சப்போர்ட்டர்ஸ்.
சப்போர்ட்டர்ஸ்.
ஏன் மற்றது நோவே பொடியங்கள் லண்டனுக்குள்ளே அது தனியா ஒரு டீமே இருக்கு லண்டனுக்கு விளையாடுற டீம்.
யா யா ஓ மறையும் விளையாடுறாங்க. யா யா ஓ
அதுல விளையாடுறதுல 3 பேர் லண்டன், மிச்சம் எல்லாரும்
நோர்வே,
நோர்வே.
நோர்வே யா
டென்மார்க்.
இப்போ நோர்வேலேருந்து பரோ பண்ணி தான் விளையாடுறாங்க.
டென்மார்க்.
மற்ற இன்றைக்கு கெட்ட வெதர் என்ன காலையில இருந்து
ஓ
அதுக்கே
ஆனா இன்றைக்கு நான் இத்தனை வருஷமா வந்து வரைக்கும் இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா
ஓ இதுதான் சரியா.
அதுக்கு ஏதாவது செய்யலுமா?
இந்த மழை இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
இப்படி ஃப்ளைட்டால இறங்கி இப்படியே வந்து கிரவுண்ட்ஸுக்கு இருந்து எல்லாம் நனைஞ்சு குளிச்சு நல்லா ரெண்டு டைம் ரெண்டாலும் நான்
அதே போல குளிக்க
ஓ
ஏதோ ஒரு யோசிப்பேன் குளிக்கணுமா இல்லையோ.
தேவையில்லை இன்றைக்கு, நான் குளிச்சுட்டேன்.
வருத்தம் வராம இருந்தா சரிடாப்பா நாளைக்கு.
ம் thank you thank you.
Thank you very much.
வெளியில ஓ ஆனால் இப்போ ஜுனிக் விளையாடுறது என்ன நடக்குதுன்னு தெரியல.
வெளியில
அது ஆ ஜுனிக்கா ஆ
நல்ல விளையாட்டு, நல்லா இருக்கு.
இங்கே எங்களோட மேன் ஆஃப் the மேட்ச்லாம் இங்கே தான் நிற்கிறாங்க.
சரி, நீங்க அந்த ஓ50க்கு ஒரு கோல் அடிக்க முதல் கோல் சூப்பர் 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 சூப்பர்.
ஓ அது கணக்காக வந்தது, நான் எதிர்பார்க்கல.
கணக்கா வந்து
பழமையா எங்களுக்கு பந்து வர்ற இல்லை தானே,
நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை அப்படி அடிப்பீங்க.
அதனால பிளேஸிங் முழங்க இந்த இப்படி அடிக்கும் கணக்காக போய்.
அது முழங்கால விட்டு போனது என்ன
அது எப்படி நீங்கள்
அது
எப்படி ட்ரைன் பண்ணீங்க அதெல்லாம்?
புறா இருக்கா நோர்வேக்கு அந்த புறா இருக்கா பூச்சிடுங்க அங்க.
யா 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 ஓகே.
ஹலோ, வணக்கம்.
எனக்கு பேர் பிரியா கோதாசன். நான் London View KP சேனல்லேருந்து வந்திருக்கிறேன். உங்களோட இதை பற்றி இருக்கா கொஞ்சம் விளங்கப்படுத்துறீங்களா?
வணக்கம்.
நாங்கள் எங்களோட சேனலில் போடுவோம்.
ஸோ இது வந்து எங்களுடைய ராஜயோக தியான பயிற்சி.
ஆஹா ஆஹா
நாங்கள் பிரம்மகுமாரிகள் உலக ஆன்மீக பல்கலைக்கழகத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஆஹா
ஸோ இங்கே முக்கியமாக வந்து நாங்கள் சொல்லி கொடுக்குறது ராஜயோக பயிற்சி.
ஆஹா
இங்கே வந்து நம்ம எந்த ஒரு ஜாதி, மதம், இனம் இதெல்லாம் இல்லாமல் யூனிவர்சலாக நம்ம சொல்லி கொடுக்குறது ரொம்ப இலகு ராஜயோகம் சொல்லுவோம்.
ம் ம் ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தேவையானது அமைதி, அன்பு, சந்தோஷம்.
ஓ
அண்ட் இதைத்தான் நம்ம வந்து எல்லாரும் வெளியில தேடிட்டு இருக்கோம் இல்லையா?
ம்
ஸோ இந்த ராஜயோக பயிற்சி மூலமாக நமக்குள்ளே இதெல்லாம் நம்ம அனுபவம் செய்யலாம்.
ம் ம்
ஸோ இந்த தியான பயிற்சியில வந்து நம்ம எப்படி ஆலயங்களுக்கு போறோம், நம்ம வந்து எந்த ஆலயமாலாகவும் இருக்கட்டும், சம்டைம்ஸ் வந்து நம்ம இந்த ஆலயங்களுக்கும் தேவர்களை வணங்குறோம், மற்ற ஆலயங்களுக்கும் போகலாம்.
ம் ம் ம்
பட் அந்த ஆலயங்களை நம்ம என்ன தேடிட்டு இருக்கோம்?
ம் ஆ ஆ ம்
இந்த தான் தேடுறோம், அமைதி இல்லையா? ஸோ இந்த ராஜயோகம் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நமக்குள்ள எப்படி இந்த தெய்வீக குணங்களை கொண்டு வரலாம்.
ம் ஆ ஆ ஓகே.
ஸோ இங்க வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம் பாக்குறீங்களா?
ஹலோ அக்கா, நாங்கள் London View KP சேனல்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஹலோ.
உங்களுக்கு என்ன பேர் அக்கா?
ஓகே. என் பேர் உமா.
உமா.
ஓ
ஓகே, இதை உங்களோட பிரம்மகுமாரிஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓ நான் பிரம்மகுமாரிஸ் இந்த ஞானத்துக்கு வந்து நான் 12 வருடம் ஆகுது.
ஆஹா
இந்த 12 வருடத்துக்கு முதல் என்னுடைய வாழ்க்கையில வந்து துக்கம், துயரம், கவலை, மற்றவர்கள் எங்களை துக்கம் கொடுக்க அதில் சோகத்துல இருக்கிறது, கவலைப்படுறது, நித்திர வராது, குழப்பமா இருக்கும்.
ம் ம். ம்ஹும்.
ஏன்னு சொன்னா எங்களுக்கு எங்களை மற்றவை உலகத்தில் உள்ள எல்லாரையும் அறிஞ்சு கொள்வோம்.
ம்.
ஆனா எங்களை நாங்க யாருன்னு நாங்க அறியாத ஒரு நிலையில தான் நம்மள துக்கத்தை அனுபவம் செய்தோம்னா, இப்ப இந்த 12 வருட காலமா இந்த தியானத்துல தொடர்ச்சியான பயிற்சி, அதுக்காண்டி நாங்க வந்து இந்த ஞானத்தை கேட்டதோட முடியாம அதை தொடர்ச்சியா அந்த கிளாஸ்ல என்னென்ன சொல்லப்படுதுன்னு எல்லாம் அதுல நான் முழுமையான முறையில அந்த பயிற்சியை செய்து இப்ப நான் அந்த முழுமையான பலனையும் அடைஞ்சிருக்கிறேன்.
ம்ஹும். ம். ஆமாம். ம். ஆமாம். ம். ஆஹா. அடைஞ்சு.
இப்ப நான் சந்தோஷமா இருக்கிறேன். இப்ப நன்றி.
நன்றி அக்கா உங்களோட தகவலுக்கு. ஓகே.
ஒரு அழகிய பொழுதில் தாய்நாட்டு உறவுகளுடன், தாய்நாட்டு மண் வாசனையுடன் கூடிய தாய்நாட்டு உணவுகளை சுவைத்துவிட்டு ஒரு அழகான பொழுதை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். Thank you for வாட்சிங் this video till the end. இந்த காணொலியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கிறோம்.